tamilindustry இங்கே வந்துட்டு போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்கு. dhanush ஐயும் Vijay யும் கூப்பிட்டு drug டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தமிழர் வீரப்படையோட தலைவர் வீரலட்சுமி வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன் குறிப்பிட்டு இவங்க ரெண்டு பேரையும் பேரை சொல்லி அவங்க அதை சொல்றாங்க?
சினிமாவில் வந்து இந்த மாதிரி பேசினாதான் வந்து பெரிய அளவில் ரீச் ஆவாங்க. சினிமாவையும் சினிமாக்காரங்களையும் பேசினா தான். அதனால் அவங்க வந்து அதை பேசியிருப்பாங்க. எல்லா இடங்கள்லையுமே வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போதை கலாச்சாரம் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த 3 வருஷ காலங்கள் வந்து அதிகமாகவே ஆயிடுச்சு. அது அவங்கவுங்க இஷ்டங்க. உங்களுக்கு டீ பிடிக்கும்னா நீங்கள் டீ சாப்பிட்றீங்க, நான் காஃபி குடிக்கிறேன்னா நான் காஃபி குடிக்கிறேன், அவர் குவார்ட்டர் பிடிக்குன்னா குவார்ட்டர் அடிக்கிறாரு. கவர்மெண்ட்டே குவார்ட்டரை விற்றுட்ருக்குறாங்க. இதில் வந்து நீ அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கூட போய், சார் நீங்கள் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னதாக கேள்வி. அவரும் வந்து அதை கன்சிடர் பண்ணி நான் வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறாரா சொல்லியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
ஓகே சொல்லு.
ஆனால் அரசியலில் வந்து சினிமாவில் வந்து இதுதான் கடைசி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா திடீர்னு இன்னும் வந்து அவர் வந்து முடிவு இன்னும் சரியான முடிவு எடுக்கலையே.
வணக்கம் ராஜேந்திரன் சார்.
வணக்கம் நிவேதா மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு.
tamilindustry இங்கே வந்துட்டு போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்கு. dhanush ஐயும் Vijay யும் கூப்பிட்டு drug டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தமிழர் வீரப்படையோட தலைவர் வீரலட்சுமி வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன் குறிப்பிட்டு இவங்க ரெண்டு பேரையும் பேரை சொல்லி அவங்க அதை சொல்றாங்க? அதுவும் இந்த டைம்ல இப்படி ஒரு விஷயத்த சொல்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அவங்க வந்து எப்போதுமே சினிமாவை வந்து சீண்டிகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட சீமான் சாரையும் அந்த மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. Cinema mass media, cinema public media. சினிமாவில் வந்து இந்த மாதிரி பேசினா தான் வந்து பெரிய அளவில் ரீச் ஆவாங்க. சினிமாவையும் சினிமாக்காரங்களையும் பேசினா தான். அதனால் அவங்க வந்து அதை பேசியிருப்பாங்க. எல்லா இடங்கள்லையுமே வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போதை கலாச்சாரம் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த 3 வருஷ காலங்கள் வந்து அதிகமாகவே ஆயிடுச்சு. அதுக்கு வந்து ஆளுங்கட்சியும் ஒரு காரணம்.
ஓகே.
ஏன்னா 2000 கோடி ரூபாயில் வந்து எல்எஸ்டின்னு ஒரு போதை மருந்தை வந்து ஷாபர் சாதிக்குன்னு ஒருத்தர் பண்ணாருங்கிறாங்க. அதே ஷாபர் சாதிக்கு போய் வந்து சிஎம்மை பார்த்து ஒரு செக்கை கொண்டு கொடுக்குறாரு. இல்லை, அப்போ நீங்கள் வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்ல. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து சிமெண்ட்டு ஜல்லி இந்த மாதிரி இரும்பு ஐட்டங்களை தான் குடோன் வைப்பாங்க. சாபர் சாதிக்கு வந்து திருச்சிலையும் சென்னையிலையும் கேரளாவிலையும் குடோன் வச்சுருக்கிறாப்புல எல்எஸ்டிக்கு போதை மருந்துக்கு எல்லாத்துக்குமே.
அப்போது இந்த போதை கலாச்சாரத்தை வந்து நம்ம வந்து ஒருத்தருங்களை மட்டும் ஒரு சைடு மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன் கவர்மெண்ட்டையும் சொல்லுங்கள்.
ம் ம்
தமிழர் வீரப்படை அவங்க வந்து கவர்மெண்ட்டை நீங்கள் எதிர்த்து டேரிங்காக பேச வேண்டியது தானே. நீ அது கவர்மெண்ட்டு ஊக்குவிக்கிறதுனால தானே இங்கே வந்து எல்லா பக்கமும் வருது. நீங்கள் இருந்து கூட இருந்து பார்த்தீங்களா? dhanush சார் கூட இருந்தையும் Vijay சார் கூட இருந்து நீங்கள் பார்த்தீங்களா அவங்க போதை யூஸ் பண்ணாங்கன்னு? சும்மா போகிற போக்கில் வந்துட்டு கண்ணாடியில் கல் தூக்கி எறிஞ்சு போட்ட மாதிரி போகக்கூடாதுல்ல, சொல்லிட்டு போகக்கூடாதுல்ல. செக் பண்ணணும்னு நீ யார் சொல்கிறதுக்கு? அவங்கள சொல்கிறதுக்கு நீ யார்? அவங்கள வந்து drug பண்ணியிருக்காங்க, அதை வந்து இன்ஜெக்ட் பண்ணி நீ அவங்கள செக் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? அது சொல்லவே கூடாது. அது அவங்கவுங்க இஷ்டங்க.
ஓகே,
உங்களுக்கு டீ பிடிக்கும்னா நீங்கள் டீ சாப்பிட்றீங்க, நான் காஃபி குடிக்கிறேன்னா நான் காஃபி குடிக்கிறேன், அவர் குவார்ட்டர் பிடிக்குன்னா குவார்ட்டர் அடிக்கிறாரு. கவர்மெண்ட்டே குவார்ட்டரை விற்றுட்ருக்குறாங்க. இதில் வந்து நீ அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அதுக்காக நான் வந்து அவங்கள வந்து ஊக்குவிக்கிறேன்லாம் சொல்ல வரல.
புரியுது.
அது அவங்க இண்டிவிஜுவல் விஷயங்களை நம்ம ஏன் தலையிடணும்? அது அவங்க சொல்லக்கூடாது. அவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது சிலர் வந்து அந்த இதுக்கு பப்ளிசிட்டிக்காக கூட அப்படி பேசுவாங்க, அதனால் பேசுகிறாங்க. புரியுதுங்களா? எல்லா இப்போ போதை கலாச்சாரத்துக்கு காரணம் வந்து நான் சொல்லுவேன் ஆளுங்கட்சி தான் சொல்லுவேன், ஆண்டுகிட்டு இருக்கிற திமுக தான் நான் சொல்லுவேன்.
ம் ம்
இன்றைக்கி சாராயத்தை வந்து டார்கெட் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. பொங்கலுக்கு 600 கோடி விற்கணும், போன வருஷம் 450 கோடி தான் விற்றுது, இந்த வருஷம் பொங்கலுக்கு 600 கோடி விற்கணும்னு சொல்கிறீங்களா? குடிக்க வைக்கிறது நீங்கள் தானே. நீங்கள் குடிச்சிட்டு உள்ளே போகிறான், டாஸ்மார்க்கில் போய் குடிக்கிறான், ஒரு போலீஸ் வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவன் ஏறி குடித்த உடனே அவன் வண்டியில் ஏறி போகிறான். இவர் இங்கேருந்து ஃபோன் பண்ணி, ஹலோ இந்த மாதிரி TN 12 A 4033 இந்த வண்டியில் ஒருத்தன் தண்ணி அடிச்சிட்டு வரான், அவனை நிப்பாட்டு. அவனை உடனே அவன் நிப்பாட்டு, வாயை ஊது, நீ தண்ணி அடிச்சிருக்கிற பையனை கட்டு, பின்னாடி இருந்தான் அவனும் தண்ணி அடிச்சிருக்கான் பையனை கட்டு. குடிக்க சொல்கிறது நீ தான், விற்க சொல்கிறது நீ தான், அப்புறம் எந்த விதத்தில் நியாயம்? கட் பண்ணு, நீ சாராய கடையை மூடு. நீ சாராய கடையை வச்சு தானே ஆட்சியே நடந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அரசாங்கம் பக்கம் அப்படின்னு சொல்றீங்க.
100%ங்க. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, போதை கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே இருக்குது. இது வந்து முதலமைச்சர் ஸ்டெப் எடுக்கணுங்கிறேன்.
ஓகே. ம்
100% நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும். 2000 கோடிக்கு ஒருத்தன் வந்து போதை கடத்தல் பண்ணியிருக்கான்னா அப்போ அவன் அதெல்லாம் நீங்கள் தடுக்கணும்ல. உங்கள் ஆட்சியில் தானே நடந்துகிட்ருக்கு.
ஓகே, புரியுது.
இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடத்தில் உள்ள மாணவனும் சரி, காலேஜில் இருக்கிற மாணவனும் சரி, போதை மருந்துக்கு அடிமை ஆகுறான்னா அது என்ன காரணம்? பேஸ் எங்கேருந்து வருது?
ம் ம்
அதை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அதை சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். ஆட்சியாளர்களை குறை சொல்லுங்கள், குற்றம் சொல்லுங்கள், ஏற்றுக்கிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் நடிகர்களை சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் கூட இருந்து பார்த்தீங்களா?
நடிகர்கள் ஒரு பக்கம் இந்த மாதிரி அப்படின்னா, யூடியூப்ல இருந்து வரக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டு வேற மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ரீசெண்டா வந்துட்டு ஆமா, யூடியூபர் இர்ஃபான் வந்துட்டு பேபி ஜெண்டர் ரிவீல்னு ஒரு பெரிய ஃபங்க்ஷனே வந்துட்டு வச்சுட்டாரு.
இர்ஃபான் மேட்டருக்கு வர்றீங்க, வாங்க.
வெளிநாட்டுல போயிட்டு என்ன குழந்தை அப்படின்னு வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு அதுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி அப்படின்லாம். இங்கே வந்து யூஸ்வலாக நம்ம அதை பண்ண மாட்டோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜெண்டர் ரிவீல் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஆமாம், இந்தியாவில் அதை பேன் பண்ணியிருக்காங்க.
ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் ஏதோ ஆசைப்பட்டாரு வெளிநாட்டுல போய் என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கணும், அதனால வந்து அதை செலிப்ரேட் பண்ண என்ன தப்புன்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு இங்க ஜெண்டர் ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணமே வந்துட்டு பெண் சிசு கொலைகள்னாலதான் அப்படின்னு இன்னொரு கேங் வந்துட்டு ஒரு பக்கம் பயங்கர கோவத்துல இருக்காங்க. ஆனா அவர் பண்ணது தப்பு தான், ஜென்ரலா சொல்றது அவர் பண்ணது தப்பு தான் அப்படின்னு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக நம்ம நாட்டில் வந்து சட்டம்னு ஒன்று இருக்குது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கவர்மெண்ட்டு தான் எல்லாத்துக்குமே பொறுப்பு. அப்போது கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிச்சி தான் ஆகணும். அது யாராக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மைக்ரேட் ஆகி வந்து இங்கே வந்து குடியுரிமை பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே சரி, அந்த அரசு சட்டத்துக்கு நம்ம உட்பட்டு தான் ஆகணும். அப்போ நம்ம வந்து அது பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. அப்போ இவர் பண்ணது நிச்சயமாக வந்து தப்பு தான், அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது வந்து அப்படி இருந்தால் கூட நீங்கள் அதை அமைக்கபுளாக உங்களுக்குள்ளே வச்சுருக்கணும், நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வச்சுருக்கணும்.
ஓகே.
அதை போய் நம்ம வெளியில் சொல்லி பார்ட்டி வச்சு அதெல்லாம் பண்ணக்கூடாது. அவர் வந்து உடனே அதுக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டா அது மேட்ரு முடிஞ்சு போச்சா? அவருக்கு அதுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கணும், 100% கொடுக்கணுங்க.
ஓகே.
இன்றைக்கி போய் நம்ம போகிறோம், நம்ம வந்து நம்ம ஒய்ஃபுக்கு வந்து ஆம்பளையா பொம்பளையான்னு கேட்டால் கூட ஹாஸ்பிட்டலில் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி பெண் சிசு கொலை அது வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொன்னாங்க. இப்போ வந்து பெண் சிசு கொலை நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம் ம்.
நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க லேடிஸுக்காக. அதெல்லாம் வந்து இந்த விஷயமும் உண்டு. அப்போ நம்ம சட்டத்தை நம்ம வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்குன்னா நான் அதை ஒபே பண்ணணும்.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அதை அவாய்ட் பண்ணிட்டு வரீங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அதே இர்பான் அவர்கள் திரு உதயநிதி அவர்களோட காரில் போகிற ஒரு இன்டர்வியூ போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சமூக வலைதளங்கள் அது பயங்கரமாக பரவலாகிட்டு இருக்கு.
ம் ம்.
நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். திரு உதயநிதி அவர்கள்ட்ட இவர் கொஸ்டின் கேட்குறாரு. கொஸ்டின் கேட்கும்போது அதில் வந்து கிண்டலாக ஒன்று சொல்கிறாரு, நான் நாளைக்கு எனக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வேணும்னா நான் உங்களை வந்து பார்க்க வருவேன்னு சொல்லி அதையும் சொல்கிறாரு. அதுவும் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அதான் சொல்கிறேன், எல்லாத்துக்குமே ஆட்சியாளர்கள் வந்து பொறுப்பு, ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பு. நீங்கள் அப்போ இவருக்கு உண்டான ஒரு தண்டனையை கொடுத்தா அடுத்தவன் இதை மாதிரி வரமாட்டான்ல, சொல்ல மாட்டாங்கல்ல.
ம் ம்.
அது இவர் பண்ணது மகா தப்பு.
முடிக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். Vijay அவர்களுடைய அடுத்த திரைப்படத்தை வந்துட்டு ஹெச் வினோத் இயக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்குன்னு. இது எந்த அளவுக்கு உண்மை அண்ட் என்ன மாதிரியான கதைகளமா இருக்கு? ஏன்னா கடைசி திரைப்படம் என்ன மாதிரியான கதைகளமா இருக்க போகுது?
இல்லை, என்றைக்குமே வந்து கடைசின்னு சொல்லாதீங்க. அது உங்கள் கையிலையும் கிடையாது, என் கையிலையும் கிடையாது.
அட் லாஸ்ட் அப்படின்னு நம்ம யார் வாயிலிருந்தும் அது வரக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா திரு எம்ஜிஆர் அவர்கள் கூட வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். சிஎம் ஆனதுக்கு அப்புறம் கூட ஒரு படம் வந்து பண்ண தான் செஞ்சார். இப்போ கூட வந்து கில்லி ரீ ரிலீஸுக்கு கூட அதை டிஸ்ட்ரிபியூட்டர் டைரக்டர் எல்லோரும் பார்க்கும்போது கூட அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கூட போய், சார் நீங்கள் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னதாக கேள்வி. அவரும் வந்து அதை கன்சிடர் பண்ணி நான் வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறாரா சொல்லியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
ஓகே சொல்லு.
ப்ளஸ் என்னென்னா ஒரு கேப்டன் அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2005 வந்துட்டு கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் கூட அவர் நிறைய படங்கள் நடிக்க தான் செஞ்சார். எதிர்கட்சி தலைவர் ஆனதுக்கப்புறம் தான் அவர் படங்கள் நடிக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணார்.
ஓகே,
ஸோ வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் வந்து சினிமாவில் வந்து இதுதான் கடைசி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா திடீர்னு இன்னும் வந்து அவர் வந்து முடிவு இன்னும் சரியான முடிவு எடுக்கலையா. 2026ன்னு சொல்லியிருக்கிறாரு. 26ல் வருவாராங்கிறது நமக்கு இன்னும் வந்து நிச்சயம் ஆகலையா. இதான் வந்து திடீர்னு பார்த்தா இந்த பக்கம் சீமான் சாரும் அவரும் கூட்டணின்னு சொல்கிறாங்க.
புரியுது. ம்,
அதெல்லாம் வந்துட்டு சாத்தியமாகுமாங்கிறது தெரியாது. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட உலக பட்டினியர் தினம்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் வந்து சாப்பாடு போட்டு அவங்களே சாப்பாடு போட்டு அவங்களே சாப்பிட்டாங்க. ஆமாம், அது அது உலக பட்டினியர் தினம் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நடந்ததுங்க.
புரியல எனக்கு.
இப்போ இதான் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்க.
Okay okay
உலக தம்பதியர் தினம், உலக மகளிர் தினம், உலக பட்னியர் தினம் அப்படின்னு இப்போ தான் இந்த சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து எல்லா தினங்களும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ 3 நாளைக்கு முன்னாடி உலக பட்டினியர் தினம்னு ஒன்று வந்தது. அதில் வந்து Vijay சாரோட அந்த tamizhagavetrikazhagam சார்பில் வந்து எல்லாம் தமிழ்நாடு முழுதும் வந்து சாப்பாடு போட்டாங்க.
ஓகே,
அது கூட ஒரு கணக்கு சொன்னாங்க, ஏதோ 1,70,000 1,77,000 எவ்வளோ பேர் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கணக்கு கூட சொன்னாங்க. அதில் திரு புஷி ஆனந்த் அவர்கள் கூட சாப்பாடு வைக்கிறாரு. எல்லாமே Vijay சாரோட மன்றத்தில் உள்ளவங்க, அவங்களுடைய இயக்கத்தில் உள்ளவங்க தான். அப்புறம் அவங்களே சாப்பாடு போட்டு அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க. இது வந்து உலக பட்டினியர் தினம். சரி, செய்யட்ட தப்பு கிடையாது. ஏன்னா இப்போ வந்து கேப்டன் கூட செஞ்சார். கேப்டன் கூட வந்து ஏன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே அப்படின்னாரு. அவருடைய பிறந்த நாளை வந்து வறுமை ஒழிப்பு தினமாக வந்து கொண்டாடினார். ஏன்னா அவர் இலங்கை தமிழர்களுக்காக பிறந்த நாளை கொண்டாடவே இல்லை. வறுமை ஒழிப்பு தினம் நீங்கள் கூட கேட்கலாம், அந்த ஒரு நாளில் வந்து வறுமை ஒளிஞ்சிருமான்னு சொல்லி கேட்பாங்க. இருந்தாலும் ஒரு நாளில் வந்து சாப்பாடு கொடுத்தார்ல, தமிழ்நாடு முழுதும் உள்ளவங்களுக்கு உதவிகள் செஞ்சார், சாப்பாடு மட்டும் கொடுக்கல. அந்த நாள் அவருடைய ஆகஸ்ட் 25ஆம் தேதி அந்த ஒரு நாளில் வந்து நிறைய உதவிகளும் வந்து பெண்களுக்கும் செஞ்சார். படித்த மாணவர்களுக்கும் வந்து இப்போ ஃபீஸ் கட்டுறதுக்கு வழி இல்லைன்னா பணங்கள் கொடுத்தாரு. ஏன்னா அது அவருடைய இது. ப்ளஸ் அவர் வந்து சொல்கிறாரு, நீ வந்து மீன் குழம்பு வச்சு கொடுக்காத, மீனை பிடிக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுன்னு கேப்டன் சொல்லியிருக்கிறாரு.
புரியுது.
மீன் குழம்பு வச்சு கொடுத்தா ஒரு நாளில் சாப்பிட்டு போயிடுவான். அது மீனை பிடிக்க கற்றுக் கொடுத்தா அவன் வாழ்நாள் முழுவதும் மீனை சாப்பிட்டுட்டு இருப்பான். இதை வந்து கேப்டன் சொன்னார். ஸோ அதனால் வந்து Vijay சார் வந்து நடிக்கிறதை நிப்பாட்டிடுவார், அரசியலுக்கு வந்துடுவார். இன்னும் 2 வருஷம் இருக்குது. இந்த 2 வருஷத்தில் நீங்கள் இருக்கிறீங்களோ, நான் இருக்கிறேனோ, யார் யார் இருக்கிறாங்களோ தெரியாது. 2 வருஷம் கழித்து என்ன நடக்குதுன்னு தெரியாது. இன்றைக்கி ராத்திரி படுத்து தூங்கி எந்திரிச்சு காலையில் நம்ம எந்திரிச்சா தான் நமக்கு உத்தரவாதம், உயிருக்கு உத்தரவாதம். புரியுதுங்களா? அதனால் வந்துட்டு இன்னும் 2 வருஷம் கழித்து என்ன நடக்குங்கிறது யாருக்குமே தெரியாது.
அதனால் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ அட் ப்ரெசன்ட் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. 2 வருஷம் கழித்து பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ராஜேந்திரன் சார், ஸோ இன்னைக்கு வந்துட்டு நேர்காணல கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை உங்க பாணியிலேயே வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நிவேதிதா, வணக்கம்.